எரும மாடே. உங்களை இல்லைங்க, போன்ல.
கோபக்கார மாடா இருக்கு.
நீங்க கண்டினியூ பண்ணுங்க.
நம்ம பொண்டாட்டி எவ்வளோ பரவாயில்ல.
ஏங்க, புது வருஷம் வரப்போகுது. என்ன gift கொடுக்க போறீங்க எனக்கு?
கிஃப்டா? என்ன வேணும் உனக்கு?
இது வரைக்கும் நீங்க எனக்கு அந்த மாதிரி gift கொடுத்திருக்க கூடாது. ஏன் யாருமே யாருக்கும் அந்த மாதிரி ஒரு கிஃப்டே கொடுத்திருக்க கூடாது. வருஷம் பூரா நான் யூஸ் பண்ணணும். அந்த மாதிரி வேல்யூபிளா ஒரு gift கொடுக்க பார்க்கலாம்.
நீ கேட்டு என்னைக்காவது நான் இல்லைன்னு சொல்லிருக்கனா? வருஷம் ஃபுல்லா நீ யூஸ் பண்ற மாதிரி ஒரு gift கொடுத்து எப்படி அசத்துறேன்னு பாரு.
A few minutes later.
Gift ready. வருஷம் ஃபுல்லா நீ யூஸ் பண்ணலாம். 365 நாளும். Happy new year.
ஓ, தூக்கமே வர மாட்டேங்குதே, என்ன பண்ணலாம்? உங்ககிட்ட ஒன்று கேட்கணும்.
கேளு.
உனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல. அப்போ உனக்கு ரெண்டு ஆப்ஷன் கொடுக்குறாங்க.
மாதிரி தெரியலனா?
ஒன்று நானு, இன்னொன்று வந்து இந்த உலகத்துலேயே ரொம்ப அழகான பொண்ணு. அப்போ நீ யாரை கல்யாணம் பண்ணிப்ப?
உன்னதான் கல்யாணம் பண்ணிக்குவேன்.
ஒருவேளை நான் ரொம்ப ஏழை வீட்டு பொண்ணு, எங்கள் வீட்டில் எந்த வசதியுமே இல்லை, எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க கூட எங்கள் வீட்டில் வசதி இல்லை. இன்னொரு பக்கம் வந்து உனக்கு நிறைய சொத்து கொடுத்து அந்த பொண்ணு நல்ல பணக்கார வீட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. இப்போ நீ யாரை கல்யாணம் பண்ணிப்ப?
உன்னதான் கல்யாணம் பண்ணிக்குவேன். சும்மா தூங்கிட்டு இருக்கிற என்னை எழுப்பி சண்டை வாங்கலாம்லாம் ட்ரை பண்ணாத, அதெல்லாம் நடக்காது. கம்முனு வாய மூடின்னு படு.